பெரியோர்களே, குறிப்பாக ஆண்களை விட அதிக எண்ணிக்கையிலே செறிவாக வந்திருக்கின்ற அருமை தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஸ்வத்துல் ஹசனா சங்கம் நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்றது. இந்த விழாவிலே பங்கேற்றவர்களிலே அழைப்பிதழில் பேரில்லாமல் இரண்டு பேர் வந்திருக்கின்றோம். ஒருவர் எங்கள் அன்பு நண்பர், ஆயிரம் விளக்கை ஏற்றி வைக்கின்ற எழிலன் நாகராஜ் நாகநாதன் அவர்கள். அடுத்தது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராகிய நான். எங்கள் இரண்டு பேருக்கும் இடையிலே ஒரு ஒற்றுமை இருக்கின்றது. நாங்கள் இங்கே பேசிய அத்தனை அமைச்சர் பெருமக்களை, பேச இருக்கின்ற சொல்லேர் உழவர் சுபவியை ஆளாக்கிய சமூக நீதியின் வாளாக்கிய முத்தமிழ் உஸ்வத்துல் ஹசனா சங்கத்தின் செயல்பாடுகளை பேசுவதற்கு நேரம் இருக்காது என்பதனாலே ஒரு கவிதை எழுதி கேட்டார்கள். ஒன்பது விருத்தங்களால் நான் அரிசி விருத்தத்தை எழுதி கொடுத்து விட்டேன். அதை மூவாயிரம் படிகள் முஜீப் காக்கா அச்சடித்து அனைவருக்கும் கொடுக்க இருக்கின்றார்கள். ஆகவே உஸ்வத்துன் ஹசனா சங்கம் நூற்றாண்டை கடக்கின்றது என்று சொன்னால் தந்தை பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் இங்கே நூற்றாண்டை தொடுகின்றது. இன்னொரு இயக்கமும் நூற்றாண்டை தொடுகின்றது. உஸ்வத்துன் ஹசனா சங்கம் அனைவருக்கும் கல்வியை கொடு என்ற கொள்கையினால் நூற்றாண்டை கொடு தொடுகின்றது. கல்வியை யாருக்கும் கொடுக்காதே என்று சொல்கின்ற ஒரு சங்கமும் நூற்றாண்டை தொடுகின்றது. நான் பெயரை குறிப்பிட மாட்டேன். ஒன்றிய அரசை இயக்குகின்ற சிந்தனை அங்கே இருக்கின்றது. மக்களோடு ஒன்றி கருத்தை சொல்லக்கூடிய சமத்துவம் சகோதரத்துவம் இங்கே இருக்கின்றது. ஆகவே சங்கங்களை குறித்து சிந்திக்கும் பொழுது இணைந்து வாழ்ந்து செழிக்க செய்கின்ற உஸ்வத்துன் ஹசனா சங்கம் என்றவுடன், சங்கம் என்றாலே தமிழர்களுக்கு நினைவுக்கு வருவது சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்திலே நக்கீரனார் எழுதிய ஒரு பாடல் உள்ளது. குடை நிழற்றிய ஒருமையோர்க்கும் நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவருக்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓரப்புமே செல்வத்து பயனே ஈதல் என்று அந்த பாடல் சொல்கின்றது. இந்த உலகம் முழுவதையும் ஒரு குடைகீழ் ஆளுகின்ற மன்னனாக இருந்தாலும் அடுத்த வேளை உணவுக்கு விலங்குகளை வேட்டையாடக்கூடிய நிலைமையில் இருக்கின்ற வேடனாக இருந்தாலும் அவனுக்கு உண்பது உடுப்பது பொதுவானது. மீதி எல்லாமே தேவைகள் சமமானவை. அதனால் செல்வத்தின் நோக்கம் என்பது பிறருக்கு கொடுத்து மகிழ்வதே, செல்வத்து பயனே ஈதல் என்று சொல்கின்றது சங்க இலக்கியம். அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்வத்துன் ஹசனா என்று இறைவனால் அழைக்கப்பட்ட பெருமானார் சொன்னார்கள், உஹது மலை அளவு செல்வம் என்னிடம் இருந்தால் கூட மூன்று நாளைக்கு மேல் அது என்னிடம் இருப்பதை விரும்ப மாட்டேன் என்று சொன்னார்கள். ஆகவே செல்வத்தின் மீது கொள்கின்ற பற்றை மடைமாற்றி, ஜக்காத் இருக்கின்றது, செல்வத்தை சேர்ப்பது குற்றம் அல்ல, அந்த செல்வத்தை எதற்காக பயன்படுத்துவது என்று அறிந்தவர்களுடைய சங்கம் இது. ஆகவே தோழர்களே, இங்கே பேசிய பெருமக்கள் எல்லாம் தங்கள் தகப்பனார்களை பின்தொடர்ந்து இந்த சங்கத்தை நாங்கள் அந்த ஒளியை கொண்டு வருகின்றோம் என்று காட்டியிருக்கிறார்கள். இங்கே இருப்பவருடைய முந்தைய தலைமுறை உருவாக்கிய சங்கம். இதை ஏன் இங்கே பேசுகிறார்கள்? திராவிடத்துக்கும் நமக்குமான உறவை பற்றி ஏன் சொல்கின்றார்கள்? கலைஞர் அவர்கள் எழுதுவார்கள், நான் கழக கொடியை பிடிப்பதற்கு முன்னால் திருவாரூர் வீதிகளிலே இளம் பிறை கொடியை பிடித்து பயணித்தவன் என்று சொல்வார்கள். கலைஞர் அவர்கள் தன்னுடைய ஆருயிர் தோழராக பெற்ற பேராசிரியர் அன்பழகன் அவர்களை திருவாரூரில் இருந்த ஒரு இஸ்லாமிய மேடையில் தான் முதலில் சந்தித்ததாக பதிவு செய்வார்கள். இந்த உறவுகளை ஏன் சொல்கிறார்கள் என்றால், அடுத்த தலைமுறை வந்திருக்கின்றது, இளைஞர்கள் வந்திருக்கிறார்கள், மாணவர்கள் அதிகமாக வந்திருக்கிறார்கள். முன்னெப்போதையும் விட இப்போது சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, சமாதானம் தேவைப்படுகின்றது. அதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் சொல்வதற்கு இந்த சங்கத்தினுடைய பொன்விழா, அது நூற்றாண்டு விழா அமைகின்றது. விழாமல் இந்த தேசத்தை காப்பதற்கு இந்த சங்கத்தின் விழா பயன்படுகின்றது. ஆகவே அழைப்புதலில் பேர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்களில் ஒருவனாக இந்த நிகழ்விலே தமிழ் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுடைய சார்பிலே நான் பங்கேற்கின்றேன். தேசப்பிதா காந்தியடிகள் சொன்னார்கள், இந்த உலகத்திற்கு உண்மையான அமைதி வேண்டும் என்றால் நம்முடைய குழந்தைகளை கற்கச் செய்ய வேண்டும். வடநாடு பற்றி எரிகின்றது ஒரு சங்கத்தாலே, அவர்கள் பரப்பிய சித்தாந்தத்தாலே வெறுப்பு அரசியல் பரவி இருக்கின்றது, நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. மனிதர்களை மனிதர்கள் கொளுத்துகிறார்கள், அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கின்றது என்று சொன்னால் இங்கே கல்வி வளர்ந்திருக்கின்றது. இந்தியா விடுதலை அடைவதற்கு முன்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே கீழக்கரையிலே ஒரு சங்கம் உருவாகி அது கல்வியை பரப்பி இருக்கின்றது. அது முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் கல்வியை கொடுத்திருக்கின்றது. விடுதலை, விடுதலை, விடுதலை என்பார் பாரதியார். ஒன்று அரசியல் விடுதலை, இன்னொன்று சமூக விடுதலை, மூன்றாவது பொருளாதார விடுதலை. அதற்கு வழிவகுப்பது கல்வி. கல்வியின் மூலம் சமூக விடுதலையை, பொருளாதார விடுதலையை இந்த சமூகம் இந்த கீழக்கரையிலே விதைத்து அதற்கு
நன்றி பேராசிரியர் அவர்கள். அடுத்ததாக கவிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், பள்ளிகள் கல்லூரிகள் முழுக்க தன்னுடைய அழகிய பேச்சை கொண்டு சேர்த்து மாணவர்களையும் ஆசிரியர்களையும் ஊக்குவிக்கக்கூடிய பாடல் ஆசிரியர் என பல்முக திறமை கொண்ட கவிதை சித்தர் ஐயா நெல்லை ஜெயந்தா அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
பொதிகை மலை காட்டுக்குள், பொருணை நதி வீட்டுக்குள், எதுகைகளின் கூட்டுக்குள் இமை திறந்து எழுந்தவளே, நதி வைகை நாட்டுக்குள் நடம்புரிந்த ஏட்டுக்குள் மதிப்புலவர் பாட்டுக்குள் மதுரையிலே வளர்ந்தவளே, பொறியாளும் நேரத்தில் புரளாத மகிழ்வெல்லாம், நான் பொறியாளும் நேரத்தில் புரளாத மகிழ்வெல்லாம் வரியாளும் நேரத்தில் வரமாக தந்தவளே, கவியாளும் என் ஆசை கடலாக விரிந்தோடி செவியாழ புவியாள சென்னாவில் வந்தவளே, தலைமகனாய் வள்ளுவனை, நிலை மகனாய் பாரதியை, கலை மகனாய் கண்ணதாசன் வாலியையும் கண்விழிக்க வைத்தவளே, உன் பிழை மகனாய் கூட என்னை பேச வைத்தால் ஆகாதா? அலை மகனாய் உன் நாவில் என் ஆயுளெல்லாம் போகாதா? வளர்ப்பு மகன் அல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக் காட்டு, வளர்ப்பு மகன் அல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக் காட்டு, சிவப்பள்ளும் என் நாவில் செந்தமிழை நீ ஊட்டு, அலை வணங்கி கரை மணலின் அடிதொட்டு பணிதற்போல் தலை வணங்கி நான் உன்னை தமிழ் தாயே வணங்குகிறேன். நூறு ஆண்டு கண்டிருக்கின்ற உஸ்வத்துன் ஹசானா முஸ்லிம் சங்கத்தினுடைய அந்த சிறப்பு விழாவிற்கு முன்னிலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சதக் பிரசுடைய தலைவர் ஐயா ஜனாப் எஸ் எம் யூசுப் சாஹிப் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற சங்கத்தினுடைய தலைவர் ஜனாப் ஐயா முஜிபர் ரஹ்மான் அவர்களே, சங்கத்தினுடைய செயல்பாடுகளை விளக்கி பேசிய செயலாளர் ஐயா ஜனாப் எம் கே எம் முகமது ஹசன் அவர்களே, பொருளாளர் அகமது ஹாசி அவர்களே, வணக்கத்திற்குரிய பெரியவர் ஐயா சதக் அப்துல் காதர் அவர்களே, இந்த மேடையிலே நான் நிற்பதற்கு மூல முதற் காரணமாக அமர்ந்திருக்கின்ற வணக்கத்திற்குரிய ஐயா we are L Hameed அவர்களே, இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய வணக்கத்திற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, அன்பு நண்பர் ஆரூர் புதியவன் அவர்களே, அடுத்து உரையாற்ற இருக்கின்ற வணக்கத்திற்குரிய சகோதரர் எங்கள் அண்ணன் சுரபி அவர்களே, அரங்கத்திலே வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, எங்கே உங்கள் பாதங்களை கொஞ்சம் பாருங்கள், வந்து சேர்ந்திருக்கும் என் வணக்கம். உண்மையிலேயே நிரம்ப நெகிழ்வோடும் மகிழ்வோடும் நான் நின்று கொண்டிருக்கிறேன். அதிலும் இந்த அரங்கத்தை பார்க்கின்ற பொழுதே அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு சங்கத்தினுடைய இத்தகைய விழாக்களுக்கு இவ்வளவு பெரிய கூட்டத்தை, பொதுவாகவே இன்று இலக்கிய விழாக்களுக்கே கூட்டம் வருவது என்பது குறைந்து விட்டது. இந்த யூடியூப் என்று ஒன்று வந்த பிறகு எந்த இயக்கம் கூட்டத்தை நடத்தினாலும் ஆட்கள் வருவதே அரும்பாடாகிவிட்டது. ஆக ஆண்கள் கூட்டமே வருவது அரிதாகி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் பெண்கள் இத்தனை பேர் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் என்பது அது மிகப்பெரிய சாதனை. மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்று சொன்னான். ஆனால் மற்ற ஊர்களில் நீங்கள் மங்கையராக பிறப்பதற்கு நூறு வருடம் தவம் செய்ய வேண்டும் என்றால் இந்த கீழக்கரையில் மங்கையராக பிறப்பதற்கு ஆயிரம் வருடம் தவம் செய்ய வேண்டும். எனக்கு தெரியும், இது மகளிருக்கு உரிமை கொடுக்கின்ற மண். அப்படிப்பட்ட இந்த இடத்திலே பேசுவது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் சில இடங்களில் கூட்டம் வருவதே இல்லை, அதுதான் உண்மை. இப்பொழுது விடுங்கள், அண்ணன் திண்டுக்கல் லியோனி அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிற நேரம் உங்களுக்கு தெரியும். திண்டுக்கல் லியோனி இன்னொரு உயர்ந்த இடத்தில் இருக்கிறார். அவர் ஒருமுறை கயத்தாரிலே ஒரு பட்டிமன்றம் பேசினார். கோவில்பட்டி பக்கத்திலே இருக்கிற கயத்தாறு உங்களுக்கு தெரியும். கயத்தாறு கட்டப்பொம்மனை தூக்கிலே போட்ட இடம். அவர் வளர்ந்து கொண்டிருக்கிற நேரம் பேச வந்து விட்டார், கூட்டமே இல்லை. அப்பொழுது அங்கே பேசிய என்னுடைய நண்பர் திருச்சி நந்தலாலா சொன்னார், திருநெல்வேலி மாவட்டத்தில் எத்தனையோ ஊர்கள் இருந்த பிறகு கட்டப்பொம்மனை இந்த ஊரில் கொண்டு வந்து ஏன் தூக்கிலே போடுகிறார்கள் என்று இன்றுதான் தெரிகிறது. இந்த ஊரில் என்ன நடந்தாலும் கேட்பதற்கு யாரும் வரமாட்டீர்கள் போலிருக்கிறது என்று சொன்னார். ஆனால் அப்படி அல்லாமல் இந்த சங்கத்தினுடைய இந்த நூற்றாண்டு விழாவிலே இவ்வளவு உற்சாகமாக கலந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைக்கின்ற பொழுது, அதிலும் இங்கே என்னுடைய அன்பு நண்பர் ராமித் அவர்கள் எவ்வளவு அற்புதமாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிறார் என்று நினைக்கின்ற பொழுதெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுதான் உண்மை. ஏனென்றால் ஒரு சங்கத்தை நூறு ஆண்டுகள் ஒரு சங்கத்தை செயல்பாடை கொண்டு வர வேண்டும் என்றால் தொடர்ந்து இருக்க வேண்டுமா, எவ்வளவு கடினம். அவர்கள் இங்கே நான் மேடையிலே கவனித்துக் கொண்டிருந்தேன், யார் முதலிலே பேசுவது என்று ஒரு பெரிய போட்டியே நடந்தது. ஏனால் எல்லோரும் அடுத்தடுத்த பணிகளுக்கு செல்ல வேண்டிய அவசரத்தில் இருக்கிறார்கள். எனக்கு அதை பார்க்கின்ற பொழுது ஒரு சம்பவம் நினைவிற்கு வந்தது. அதாவது அண்ணல் காந்தி சுடப்பட்டு முப்பது நாட்களும் சென்னையிலே இருக்கிற பாபா வித்யாலயத்திலே, தக்கர் பாபா வித்யாலயத்தில் முப்பது நாட்களும் கூட்டம் நடந்திருக்கிறது. முப்பதாவது நாள் கூட்டத்திற்கு பேசுவதற்காக சின்ன அண்ணாமலை, உங்களுக்கெல்லாம் தெரியும், அதில் பெரியவர்களுக்கு தெரியும், காங்கிரசுடைய பிரபலமான நகைச்சுவை பேச்சாளர் சின்ன அண்ணாமலையும் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனும் ஒரு காரிலே வந்து கொண்டிருந்தார்களாம். அப்பொழுது கலைவாணர் சின்ன அண்ணாமலையிடம் சொன்னாராம், நான் கொஞ்சம் அவசரமாக போக வேண்டியது இருக்கிறது, இந்த கூட்டத்தில் நான் இன்று முதலில் பேசி விடுகிறேன் என்று சொன்னாராம்.
உடனே சின்ன அண்ணாமலை சொன்னாராம், அதற்கென்ன நீங்கள் பேசுங்கள் என்று சொன்னாராம். உடனே கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் சொன்னாராம், நான் முதலிலே பேசுவதா? சரி, நான் முதலிலே பேசி நீங்கள் இரண்டாவது பேசினால் என்ன ஆகும் என்ன ஆகும் என்று இருக்கிறார் சின்ன அண்ணாமலை. நான் முதலில் பேசினால் கூட்டத்தில் எல்லோரும் கிளம்பி விடுவார்கள், நீங்கள் வெறும் நாற்காலியை பார்த்து தான் பேச வேண்டும் என்று சொன்னாராம். அப்பொழுது சின்ன அண்ணாமலை சொன்னாராம், இல்லை இல்லை, என் பேச்சை கேட்பதற்கும் ஆட்கள் இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் சொன்னாராம், பந்தயம் கட்டுவோமா? ஆயிரம் ரூபாய் பந்தயம் கட்டுவோம். நான் பேசிய பிறகு அந்த கூட்டத்தினரை அப்படியே உட்கார வைத்து நீங்கள் பேசிவிட்டால் நான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தருகிறேன். அந்த காலத்தில் ஆயிரம் ரூபாய்க்கு டி நகரே வாங்கிடலாம். ஆயிரம் ரூபாய் பந்தயம். இப்படி பந்தயம் கட்டி கொண்டு இரண்டு பேர் வந்து விட்டார்கள். கூட்டம் ஆரம்பித்தது. அந்த கல்லூரியினுடைய முதல்வர் முதலில் சின்ன அண்ணாமலை பேசுவார் என்று ஒலிவாங்கியிலே அறிவிக்க வருகிறார். அவரை நிறுத்திவிட்டு கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன், இல்லை இல்லை, நான் முதலிலே பேசுகிறேன் என்று சொல்லி கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் போய் பேசினார். ஏனென்றால் அவர்கள் பந்தயம் கட்டியது முதல்வருக்கு தெரியாது. முதலில் போய் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் பேசிவிட்டார். பேசி முடித்துவிட்டு அவர் முடிக்கிற சமயம் இருக்கையிலே அமர்ந்திருந்த சின்ன அண்ணாமலை ஓடோடி ஒலிவாங்கி பக்கத்திலே வந்து, சங்கநாதம் கேட்குது, சாந்த காந்தி சத்தியத்தின் சங்கநாதம் கேட்குது, சங்கநாதம் கேட்குது என்று பாட ஆரம்பித்து விட்டார். கலைவாணர் போய் இருக்கையில் அமர்ந்து விட்டார். மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு சங்கநாதம் கேட்குது, சங்கநாதம் கேட்குது என்று பாடியிருக்கிறார்கள். இந்த பாட்டை பத்து நிமிடம் பாடியிருக்கிறார். எனக்கு பிறகு நீங்கள் அரை மணி நேரம் மக்களை உட்கார வைத்து பேச வேண்டும் என்பது அவர்கள் கட்டியிருந்த பந்தயம். பத்து நிமிடம் முடிந்து விட்டது. சின்ன அண்ணாமலை அடுத்த ஒரு காரியம் செய்தார். அன்பர்களே, நீங்களும் நானும் காந்தியின் பக்தர்கள், இரண்டு பேரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்வோமா என்று கேட்டவுடன் செய்வோம் செய்வோம் என்றார்கள். ரகுபதி ராகவ ராஜாராம் அந்த பாட்டை வைத்துக் கொண்டு ஒரு பத்து நிமிடம் ஓட்டி இருக்கிறார் சின்ன அண்ணாமலை. பத்து நிமிடம் இருபது நிமிடங்கள் முடிந்து விட்டது. அடுத்து பத்து நிமிடம் சின்ன அண்ணாமலை பேச வேண்டும், மக்கள் அமர்ந்திருக்க வேண்டும். அங்கேதான் சின்ன அண்ணாமலையுடைய விவேகத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். சின்ன அண்ணாமலை சொன்னார் மைக்கிலே, அன்பர்களே, நானும் உங்கள் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனும் காரிலே வந்து கொண்டிருந்தோம். நீங்கள் நீரிலே வாழ்வது உனக்கு ஆச்சரியமாக தோணலையாண்டு. அதுக்கு பையன் சொன்னானா, அப்பா மீன்கள் நீரில் வாழ்வது எனக்கு ஆச்சரியமா தோணல, ஆனா தான் வாழ்கிற நீரிலேயே அது கொதித்து குழம்பாகிறதே, அதுதான் எனக்கு ஆச்சரியமா தோணுதுனானா. அதை எழுதிவிட்டு கண்ணதாசன் சொல்லுவார், மீன்கள் எப்படி தான் வாழ்கிற நீரிலேயே கொதித்து குழம்பாகிறதோ அப்படித்தான் பல மனிதர்கள் தங்கள் மனங்களில் வரக்கூடிய எண்ணங்களிலேயே சிக்கி சிக்கி சீரழிந்து விடுகிறார்கள். தீதும் நன்றும் பிறர் தரவாரா, எல்லாமே மனசுதான். அப்படி மனம் ஒத்தவர்கள் நடத்துகின்ற பொழுதுதான் நூறு ஆண்டு, நூற்றி ஐம்பது ஆண்டு, இருநூறு ஆண்டுகள் என்பது ஒரு இயக்கம் சந்திக்க முடியும். அதான் உண்மை. அதனால பழனி என்கிற படத்தில் அதை பாடலிலே கண்ணதாசன் சொல்லுவான்.